Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தமிழகத்தையே உலுக்கிய ஒரு கொலை சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டின் தலைநகரான சென்னையில் பெரம்பூரில் அந்த கொலை சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. நேற்று இரவு அரங்கேறி இருக்கிறது. யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவரை கொலை செய்திருக்கிறார்கள். என்ன கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவரை 8 பேர் கொண்ட கும்பல் சரம் வாரியாக வெட்டி படுகொலை செய்திருக்கிறார்கள் நேற்று இரவு. அதாவது பல காலமாக இந்த திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு பல தலைவர்கள், பல கட்சியின் தலைவர்கள் 3 ஆண்டுகளாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது, சீரழிந்து விட்டது, தயவு செய்து இதெல்லாம் சரி பண்ணுங்க அப்படின்னு ஆட்சியாளர்களை பார்த்து பல தலைவர்கள் சொல்லிவிட்டார்கள். ஆனால் இதை ஆட்சியாளர்கள் சட்டை கூட பண்ணிக்கவில்லை. அதன் விளைவு தான் இன்னைக்கு ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவரே கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இது தமிழ்நாட்டை உலுக்கி இருக்கிறது. அங்கு சென்னையிலோ அந்த கட்சியின் தொண்டர்கள், ஆதரவாளர்கள் போராட்டத்தை சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதாவது இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும், சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு அவங்க வலியுறுத்துகிறார்கள். அந்த சின்ன காணொலியை போடுறேன் உங்களுக்கு.
வெட்கக்கேடு. காவல்துறைக்கு வெட்கக்கேடு. காவல்துறைக்கு வெட்கக்கேடு. காவல்துறைக்கு வெட்கக்கேடு. மானம் கெட்ட தமிழ் அரசு. மானம் கெட்ட தமிழ் அரசு. மானம் கெட்ட ஸ்டாலின் அரசு. மானம் கெட்ட ஸ்டாலின் அரசு. பதவி விலகு, பதவி விலகு. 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 விடமாட்டோம், விடமாட்டோம். விடமாட்டோம், விடமாட்டோம். விடமாட்டோம், விடமாட்டோம். விடமாட்டோம், விடமாட்டோம். பகுஜன் நாங்கள் விடமாட்டோம். பகுஜன் நாங்கள் விடமாட்டோம். பகுஜன்.
அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும், கைது செய்து உரிய தண்டனை வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த கட்சியின் ஆதரவாளர்கள், தொண்டர்கள். அந்த கட்சியின் தேசிய தலைவர் மாயாவதி அவர்கள் சென்னை வர இருக்கிறார் இறுதி சடங்கிற்காக. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் காவல்துறையை கரெக்டாக செயல்பட விடணும் இந்த ஆட்சியாளர்கள். காவல்துறை எதற்கு என்று பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு குற்றம் நடைபெறுவதற்கு முன்பே அதை தடுக்க வேண்டும். அதற்காக தான் உள்துறை, காவல்துறை எல்லாமே. ஒரு குற்றம் நடைபெற்ற பின்பு அவர்களை கைது செய்து அவர்களுக்கு தண்டனை கொடுப்பதெல்லாம் வேஸ்ட்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த உயிர் போயிடுச்சு, இதற்கப்புறம் அவர்களுக்கு தண்டனை கொடுத்து அவர்கள் எப்படியும் ஜாமீனில் வெளிவர தான் போகிறார்கள். இதற்கப்புறம் அவங்களுக்கு தண்டனை கொடுத்தா அந்த உயிர் திருப்பி வந்துருமா? அதை தான் நான் சொல்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு குற்ற சம்பவம் நடப்பதற்கு முன்பே அதை தெரிந்து, அதை அறிந்து, அதை தடுத்து நிறுத்த வேண்டும். அதற்காக தான் உள்துறை, உளவுத்துறை எல்லாமே இருக்குது. இதெல்லாம் நடக்கக்கூடாது என்பதற்காக தான் இந்த 3 குற்றவியல் சட்டங்களை அந்த கடுமையான சட்டங்களை ஏற்றியிருக்கிறார்கள் மத்திய பாஜக தலைமை, அதாவது மத்திய அரசு. இதை இங்கே இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள், லெட்டர்பேட் கட்சிகள்லாம் எதிர்க்கிறாங்க.
அதையும் எதிர்க்கிறாங்க, இந்த கொலைக்கும் கண்டனத்தையும் தெரிவிக்கிறாங்க. என்னதாயா உங்களுக்கு பிரச்சனை? ஏதாவது ஒரு பக்கம் நில்லுங்கய்யா. தமிழகத்தின் இந்த பாதுகாப்பு பிரச்சனையெல்லாம் கருத்தில் கொண்டு தான் வந்து நம்ம அண்ணாமலை அவர்களுக்கு வந்து Z+ பாதுகாப்பு கொடுத்திருக்கிறது போல இந்த மத்திய அரசு, மத்திய பாஜக தலைமை அப்படின்னு தாங்க தோணுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க Z+ கொடுத்ததுக்கு தகுந்த மாதிரியே இங்கே ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் பாருங்க. இதெல்லாம் வந்து நெஞ்சை பதபதைக்க வைத்திருக்கிறது. கண்டிப்பாக இந்த கொலையை செய்த அந்த 8 பேருக்கும் மரண தண்டனையை விதிக்க வேண்டும் அப்படின்றதையும் நான் இந்த இடத்துல சொல்லி, இது என்னோட கருத்தாக சொல்லிக்கொண்டு உங்களோட கருத்து என்ன என்பதை இந்த கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்கள் அப்படின்றதையும் சொல்லி இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.